ஜெம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நாம் பார்க்க போவது powder படத்தின் திரை விமர்சனம்.
நோ சூடு நோ சொரண ஏரியால உன்னை விட்டா யாரும் இல்ல.
பிச்சைக்காரன் வீடு வீடா போய் பிச்சை எடுத்து சாப்பிட்றான், நம்ம திருடி சாப்பிட்றோம்.
முறைக்காத வெறுக்காத. நோ சூடு
இந்த கவரிமான் கவரிமான் சொல்லுவாங்களே, அவரை பத்தி கேள்விப்பட்டுக்கிறேன், இப்பதான் நேர்ல பாக்குறேன்.
நோ சூடு நோ நோ சொரண.
எல்லா மனிதர்களும் இயற்கையான முகத்தோடு இல்லாமல் powder பூசிக்கொண்டு திரிகிறார்கள் என்பதுதான் powder படத்தினுடைய மைய கருத்து. powder படத்தில் நிக்கில் முருகன், வித்யா பிரதீப், வையாபுரி மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் விஜய் ஸ்ரீ. நிக்கில் முருகன் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு தவறாத போலீஸ் இன்ஸ்பெக்டர், மிகவும் நேர்மையானவர். அவர் குறி வைத்தால் தப்பாது. ஒரு சந்தேகப்படும்படியான ஒரு சினிமா ஊழியரை கைது செய்கிறார். ஆனால் அந்த சமயத்தில் அவருக்கு ஒரு உத்தரவு வருகிறது. முக்கியமான விஷயம், இதை கண்டுபிடிச்சிரு என்று போலீஸ் கமிஷனர் சொல்கிறார். இதன் காரணமாக வேறு வழி இல்லாமல் அந்த சந்தேகத்துக்குரிய நபர்களை வெளியே விட நேருகிறது. அந்த சமயத்தில் அந்த சந்தேகப்படுகிற நபர் ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்குள் நுழைந்து விடுகிறார். அடுக்குமாடி குடியிருப்பில் அவர் நுழைஞ்சிறார் சந்தேகப்படுகிற காரணத்தால். அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் மொட்டை ராஜேந்திரன் பணிபுரிகிறார். அவருக்கு எப்படியாவது போலீஸ் வேலையில் சேர வேண்டும் என்ற ஆவல். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் மறுநாள் திருமணமாக வேண்டிய வித்யா பிரதீப் இருக்கிறார். வித்யா பிரதீப்புக்கு மறுநாள் காலையில் கல்யாணம். ஆனாலும் ஒருவன் அவரை மிரட்டுகிறான். அவன் டாக்டர். வித்யா பிரதீப்பும் டாக்டர். வித்யா பிரதீப்புடைய நிர்வாண படம் அவன் ஒரு சூழ்நிலையில் எடுக்க எடுத்துருவான். அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் வித்யா பிரதீப் அவரை பணம் கொடுத்து நீ போ, என்னை விட்டுரு அப்படின்னு சொல்கிறாரு. மாட்டேங்கிறான். வேறு வழி இல்லாமல் துப்பாக்கியால் சுடுகிறார். அந்த வேளையில் உள்ளே வர்றாரு அந்த சந்தேகத்துக்குரிய நபர். அவர் தான் விஜய் ஸ்ரீ, இயக்குனரும் நடிகருமா பண்ணியிருக்காரு. விஜய் ஸ்ரீ அந்த துப்பாக்கியால் சுடப்பட்டவனை இழுத்து அடுத்த ரூமில் கொண்டு போட்டுருவார், காப்பாற்றுவார் அந்த வித்யா பிரதீப்பை. வித்யா பிரதீப்புக்கு யார் இந்த பணத்தை எடுத்துகிட்டு போனதுங்கிற ஒரே பரபரப்பு. ஒரே ரூமில் வித்யா பிரதீப், அந்த பிளாக்மெயில் செய்த டாக்டர் துப்பாக்கி சூடுபட்ட நிலையில் விஜயஸ்ரீ மூன்று பேர் இருப்பார்கள். அதே நேரத்தில் வெளியே வையாபுரியினுடைய மகள் கர்ப்ப மாத்திரை சாப்பிட்றத வித் வையாபுரியுடைய மனைவி பார்த்து விடுவாள். ஐயோ மகளை குடியை கெடுத்துட்டியே என்று போட்டு உத உதன்னு மகளை உதைப்பார். மக வந்து சொல்லுவாள், இந்த மாதிரி என்னை ஒருத்தன் கெடுத்துட்டான் அப்படின்னு சொல்லும்போது அந்த தகவல் வையாபுரிக்கு தெரிஞ்சு மகளை ஏமாற்றியவனை போட்டு தள்ளிடுவார். அவருடைய மூளையை கசக்கு வர அப்போ வையாபுரிக்கு தோணும், அந்த பிணத்தை ஒரு மாட்டை வெட்டி அந்த மாட்டுக்குள்ளே வயிற்றுக்குள்ளே அந்த பணத்தை வச்சிருவார். அவரே வேனை எடுத்துகிட்டு எங்கேயாவது போய் எரிச்சிடலாம் அப்படின்னு போ போவார். வர்ற வ வழியில் பல தடங்கள், எல்லாருமே டெஸ்ட் பண்ணுவாங்க. ரொம்ப நாசுக்காக பதவிசாக சொல்லி சாணக்கியத்தனம் தப்பிடுவார் வையாபுரி. இன்னொரு எதுனா, அந்த வித்யாபிரதீபனுடைய அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு அரிப்பெடுத்த பெண்ணு, அவளை கூட ச சரச சல்லாபம் செய்கிற ஒரு பணக்கார வாலிபன், ரெண்டு பேர் இருப்பாங்க. அங்கே க கொள்ளையடிக்கிறதுக்காக ஆதவனும் அவருடைய உதவியாளரும் வருவாங்க. அந்த சரச சல்லாபம் செய்கிற பெண்ணிடம் போய் மிரட்டுவாங்க. அங்கேருந்து கொள்ளையடிக்க முயற்சி பண்ணுவாங்க. இப்படி மூன்று தரப்பு கதைகள் போகிறது. வையாபுரி கதை ஒன்று, வித்யாபிரதீப் கதை ஒன்று, ஆதவன் கதை ஒன்று. இந்த படத்தில் வையாபுரி இத்தனை படங்களிலும் அவர் சிரிப்பு நடிகராக நடித்திருக்கிறார், நமக்கு நகைச்சுவையை அள்ளி வழங்கியிருக்கிறார். ஆனால் இந்த படத்தில் மிகச்சிறந்த குணச்சித்திர வே வேஷத்தில் பண்ணியிருக்கார். அதாவது மகள் தவறு செய்து விட்டாளே என்று துடிக்கிற கட்டத்தில் ஒரு தந்தையினுடைய துயரத்தை, வேதனையை அருமையாக வெளிப்படுத்தியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, அந்த மகளை ஏமாற்றியவன் ரொம்ப தூஷகமாகவும் அசிங்கமாகவும் அருவருப்பாகவும் பேசுவான் வையாபுரியை. வேற வழி இல்லை, உணர்ச்சி கோபத்தின் உச்சத்தில் அவனை போட்டு தள்ளிடுவார். அந்த இடமும் வையாபுரிக்கு மிகச்சிறந்த கைத்தட்டலை கொடுக்கிறது. இந்த படத்தில் இதுவரை எத்தனையோ படங்கள் நடிச்சிருக்கலாம் வையாபுரி, ஆனால் இந்த படத்தில் வையாபுரி மிகச்சிறப்பாக நடித்து நம்முடைய அனுதாபத்தை அள்ளிக்கொள்கிறார். நிச்சயமாக இந்த படத்தில் வையாபுரிக்கு விருது கிடைக்கும். அதே மாதிரி சன் தொலைக்காட்சியிலே வருகிற தொகுப்பாளர் ஆதவன் இந்த படத்தில் வருகிற காட்சிகள் அனைத்திலும் நகைச்சுவையை அள்ளுறார். அதாவது மிக இயல்பான, அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் ராஜகோபால் இப்படி யதார்த்தமாக காமெடி பண்ணுவார். அந்த காலத்தில் குலதெய்வம் ராஜகோபால் யதார்த்தமான நகைச்சுவை காட்சிகள் மூலம் நம்ம மனசை கவர்ந்துருப்பார். அதுக்கப்புறம் அலட்டலே இல்லாமல் யதார்த்தமாக ஆதவன் காமெடி பண்ணி நம்மளை கலகல போட்டுறாரு. அந்த அதில் ஒரு டயலாக் புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்காரு.
மூணுக்கு போவேன்னு சொல்லுவான் அவன் உதவியாளர். ஏடா ஒன்றுக்கு இருக்குது, ரெண்டு தெரியும், ரெண்டுக்கு தெரியும், அதனடா மூணுக்கு அப்படிம்பாரு. அதை நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். மூன்றுக்கு மூணுக்குன்னா என்னங்கிறது அது நம்ம வாயால் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு கல கல கலகலன்னு படம் போகுது, விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் இருக்கிறது. இந்த படத்தில் சினிமா பிஆர்ஓ நிக்கில் முருகன் கதையின் நாயகனாக போலீஸ் அதிகாரியாக வருகிறார். அதாவது வளைஞ்சு கொடுக்க வேண்டிய இடத்துல வளைஞ்சு கொடுக்க வேண்டியிருக்கு, கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்பட வேண்டியிருக்கு. கடைசியில் பார்த்தா அந்த போலீஸ் உயர் அதிகாரி என்ன கண்டுபிடிக்க சொல்லுவ சொல்லியிருப்பாருங்கும்போது பார்க்கும்போது அடங்கொக்க மக்கா, இதுக்காடா இவ்வளவு துடிச்சிங்க, எல்லா போலீஸ்காரங்களையும் போட்டு வாட்டி வச்சிங்களடா, ஆ போலீஸ்காரங்களுக்கு இதான் வேலையா என்று சொல்ல தோன்றுகிறது. அது யா எதை கண்டுபிடிக்க சொன்னார்னு நீங்கள் படத்தை பார்த்தா தான் தெரியும். அந்த அளவுக்கு பரபரப்பாக இருக்கிறது. நிக்கில் முருகனும் என்ன தாடி வச்சுக்கிட்டு கொண்ட கணக்காக முடி வச்சுருக்காரு. அதை வந்து ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஒன்று எந்த இடத்துலையாவது நான் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கேன்னு சொல்லணும். முழுக்க முழுக்க தாடி கொ கொண்ட முடியோடு வராரு, எதுக்கு அப்படின்னு தெரியல. அதே மாதிரி பல இடங்களில் எழுபத்தஞ்சி சதவீதம் நேச்சுரல் நடிப்பை வெளித்து வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆனால் தேவைப்படாத இடத்துல கோவப்படுறாரு. ஒருவேளை மேலதிகாரியுடைய தன் மீது கோவப்பட்ட வெளிப்பாடாக இருக்குமோன்னு தெரியல. மிக அழகாக இயல்பாக நடித்திருக்கிறார் நிக்கில் முருகன். வித்யா பிரதீப் பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கிறார். அதே போல் அவர் பயப்படுகிற கட்டம், பிளாக்மெயில் செய்யும்போது வேறு வழியில்லாமல் கொலை செய்கிற கட்டம்லாம் நடிப்பின் முத்திரையை பயத்திருக்கிறார் வித்யா பிரதீப். இந்த படத்தில் ஆரம்பத்தில் என்னடா பவுடர்னு சொல்கிறாங்க, ஆனால் வெளியில் வந்துச்சு. அதாவது மனிதக்கறி சம்பந்தப்பட்ட கதை அப்படின்னு சொன்னாங்க. மனிதக்கறி ஏன் விற்கிறார்கள், எப்படி விற்கிறார்கள் என்பதெல்லாம் தெளிவாக காமிச்சிருக்காங்க. இந்த படம் எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு கமல்ஹாசன் அடிக்கடி சொல்லுவார். அந்த மாதிரி சில படங்கள் சரி போய் பார்ப்போம் அப்படிங்கும்போது அது நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். பரவாயில்லையா, சூப்பராக இருக்குயா அப்படி என்கிற ஒரு உணர்வை தோற்படுத்தும். அந்த மாதிரி இந்த படத்தை எதிர்பார்க்காம தான் போனோம். ஆனால் மிக பரபரப்பையும் விறுவிறுப்பையும் ஒரு வித்தியாசமான, அதாவது பிளாக்மெயில் செய்கிறது எப்படி கொலைகள் நடைபெறுகின்றன, அதாவது நல்லவனும் கொலைகாரனாக ஏன் மாறுகிறான் என்பதனுடைய கதைக்களத்தை அருமையாக சொல்லியிருக்காரு இயக்குனர் விஜயஸ்ரீ. விஜயஸ்ரீ பார்ப்பதற்கு இயக்குனர் ஆர் கே செல்வமணி மாதிரி இருக்கார். என்ன ஆர் கே செல்வமணி கொஞ்சம் குண்டு, ஒரு ஒல்லி முகம் அப்படியே ஆர் கே செல்வமணி மாதிரி தான் இருக்கிறாரு. ஆரம்பத்தில் அவர் என்ட்ரி கொடுக்கும்போது பட்டு பயங்கரமான கொலைகாரன் மாதிரி அவர் தோற்றமளிக்கிறார். அதாவது சில முகங்கள் வில்லனாக தோணும், ஆனால் அவங்க கதாநாயகனாக ஜொலிப்பாங்கங்கிறதுக்கு விஜயஸ்ரீயுடைய முகம் ஒரு உதாரணம். மிக அருமையாக நடித்திருக்கிறார். அதாவது எல்லா கதாநாயகர்களும் சில டைரக்டர்கள் வந்து காமெடி வேஷம் பண்ணுவாங்க, சிலர் அப்பா வேஷம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் விஜயஸ்ரீ ஒரு வித்தியாசமான கேரக்டரை பண்ணியிருக்காரு.
சிறப்பாகவும் பண்ணியிருக்கார் விஜயஸ்ரீ. இந்த படம் சரியான ப்ரொமோஷனில் சரியான விளம்பரப்படுத்தி இருக்குமே ஆனால் கண்டிப்பாக இந்த படம் I love டுடேக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வசூலை கவர் பண்ணும். எங்கேயோ இடர்பாடு இருக்கிறது தெரியுது. ஓட வேண்டிய படம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் படத்தை பாருங்கள். ஆரம்பம் முதல் இறுதி வரை நாற்காலியின் நுனியில் உட்கார வைத்து பார்க்கிற படம் powder. தியேட்டரில் போய் பாருங்கள். powder படத்துக்கு நூற்றுக்கு நாற்பத்தி ஓரு மதிப்பெண்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.